வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரியை கதையின் நாயகனாக கொண்டு உருவான விடுதலை முதல் பாகத்திலேயே விஜய் சேதுபதியின் கதாபாத்திரம்தான் படத்தின் மையப்புள்ளி என்பதை உணர்த்தியிருந்தார். அவருடைய கைதுடன் முதல் பாகம் நிறைவடைய இரண்டாம் பாகத்தில் பெருமாள் வாத்தியார் ஏன் வன்முறையை கையில் எடுக்கிறார், அந்த ரயில் விபத்துக்கான காரணம் என்ன, அவருடைய இளமை பருவம், காதல், குடும்பம், மீண்டும் அவர் தப்பிப்பது மற்றும் கடைசியில் அவருக்கு என்ன ஆகிறது என்பதை இரண்டாம் பாகத்தில் செதுக்கி இருக்கிறார் வெற்றிமாறன். அந்த வகையில் வேல்ராஜின் ஒளிப்பதிவும் இளையராஜாவின் இசையும் படத்துக்கு பெரும் பலமாக உள்ளது. அந்த பனி நிறைந்த காட்டில் எடுக்கப்பட்ட காட்சிகள் எல்லாம் புல்லரிக்க வைக்கின்றது. ஆக்ஷன் போர்ஷன், மக்களுக்கு அரசியல் பாடம் நடத்தும் இடங்கள், விஜய் சேதுபதியின் நடிப்பு, சூரி, ராஜீவ் மேனன், சேத்தன், இயக்குனர் தமிழ் என நடிகர்கள் எல்லாம் அப்படியே வாழ்ந்துள்ளனர் என்றுதான் சொல்ல வேண்டும். பெருமாள் வாத்தியாரின் அரசியல் சித்தங்கள் குமரேசனை எப்படி மாற்றுகிறது என்கிற இடம்தான் இந்த படத்தை காட்டி வெற்றி கண்டுள்ளார் வெற்றிமாறன். சேத்தன் மலையிலிருந்து விழப்போகும் காட்சியெல்லாம் மிரட்டலின் உச்சம் என்றே சொல்லலாம். அடுத்து கதை. கான்ஸ்டபிள் குமரேசன் பெருமாள் வாத்தியாரை பிடிக்க உதவிய நிலையில் போலீஸ் அதிகாரியான கௌதம் மேனன் பெருமாள் வாத்தியாரை விசாரிக்கும் இடத்தில் இருந்து படத்தை ஆரம்பிக்காமல் வாத்தியாராக இருந்த பெருமாள் கற்பனுக்கு நேரும் கொடுமை காரணமாக தனது பெயரையே கற்பன் என மாற்றிக்கொண்டு பண்ணையார்த்தனத்துக்கு எதிராக புரட்சி செய்கிறார். தோழராக வரும் ஆடுகளம் கிஷோரின் அரசியல் சித்தாந்தங்களை கற்றுக்கொண்டு தோழராக மாறும் விஜய் சேதுபதி ஆடுகளம் கிஷோரின் கொலைக்கு பிறகு மக்கள் படையை பயங்கரவாத இயக்கமாக மாற்றுகிறார். அவர் கைது பற்றி செய்தி வெளியான நிலையில் வெளியே நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகள் மற்றும் போலீசாரிடமிருந்து தனது மக்கள் படை மூலம் தப்பிச் செல்லும் பெருமாள் வாத்தியாருக்கு கடைசியாக என்ன ஆகிறது? முதல் பாகத்தில் ஹீரோவாக மிரட்டிய குமரேசன் என்ன ஆனார், என்ன செய்தார் என்கிற கிளைமேக்ஸுடன் விடுதலை டூ கதை முடிவடைகிறது. இப்படம் சூரியின் திரைவாழ்வில் மிகவும் முக்கியமான திருப்புமுனையை ஏற்படுத்திய திரைப்படமாக மாறியது. விடுதலை டூ படத்திலும் சூரியின் நடிப்பு பெரிய அளவில் பேசப்படும் வகையில் படத்தில் ட்ரைலர் அட்டகாசமாக இருந்தது. விடுதலை டூ படத்துக்கு தமிழ்நாடு அரசு சிறப்பு காட்சிக்கு அனுமதி வழங்கியதை அடுத்து நேற்று மட்டும் காலை ஒன்பது மணி முதல் இரவு இரண்டு மணி வரை ஐந்து காட்சிகள் திரையிடப்பட்டன. படத்தின் டிக்கெட் புக்கிங் மதியம் ஒரு மணி நிலவரப்படி இரண்டு தசம் ஐந்து எட்டு கோடிக்கு விற்பனையாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் படத்தின் முதல் நாள் வசூல் மூன்று கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விடுதலை முதல் பாகம் இருபத்தி மூன்று தசம் எட்டு ஐந்து கோடி வசூலித்த நிலையில் அதைவிட நல்ல வசூலை அள்ளும் என நம்பப்படுகிறது.